வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே என் தமிழ் தாயே. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே என் தமிழ் தாயே. வீழ்வாரை விழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே. வீழ்வாரை விழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே. தாழ்ந்திடு நிலையினில் உன்னை விடுப்பேனோ, தமிழனின் நாளும் தலை குனிவேனோ. தாழ்ந்திடு நிலையினில் உன்னை விடுப்பேனோ, தமிழனின் நாளும் தலை குனிவேனோ. ரீ மரிச தசரி மரிசா தா சத ப ம பதா சத ப பமரி ரிசா தா பமரி ரிசா சரி ம பத ச த த ரி சரி த ச ரி சரி த ச ப த ம ப ம ரே ப ம ரி ச ரி ம ப த ச த த ப. சூழ்ந்தின்பம் நல்கிடும் பைந்தமிழ் அன்னாய் தோன்றுடல் நின்னுயிர் நான் மறப்பேனோ. சூழ்ந்தின்பம் நல்கிடும் பைந்தமிழ் அன்னாய் தோன்றுடல் நின்னுயிர் நான் மறப்பேனோ. செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. ரீ மரிச தசரி மரிசா தா சத ப ம ப தா சத ப ப மரி ரி சா தா ப மரி ரி சா சரி ம ப த ச த த ரி சரி த ச ரி சரி த ச ப த ம ப ம ரி ப ம ரி ச ரி ம ப த ச த த ப. முந்திய நாளினில் அறிவுமிலாது மொய்த்தனன் மனிதர புது புனல் மீது. முந்திய நாளினில் அறிவுமிலாது மொய்த்தனன் மனிதர புது புனல் மீது. செந்தாமரை காடு பூத்தது போலே செழித்த என் தமிழே ஒளியே வாழி. செந்தாமரை காடு பூத்தது போலே செழித்த என் தமிழே ஒளியே வாழி. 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 செழித்த என் தமிழே ஒளியே வாழி.